சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்று பாடல் பதிகை பதிவு ஐந்தாவது திருமுறை ஐம்பத்தி ஆறாவது பதிகம் சண்முகர் வருகை. இந்த பாடலை வாரும் வாரும் தெய்வ வடிவேல் முருகரே வள்ளி மணாளரே வாரும் புள்ளி மயிலோரே வாரும் என்று தொடங்கும் பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாரும் வாரும் தெய்வ வடிவேல் முருகரே வள்ளி மணாளரே வாரும் புள்ளி மயிலோரே வாரும். வாரும் வாரும் தெய்வ வடிவேல் முருகரே வள்ளி மணாளரே வாரும் புள்ளி மயிலோரே வாரும். சங்கம் ஒலித்தது தாழ்கடல் விம்மிற்று சண்முகநாதரே வாரும் உண்மை வினோதரே வாரும். பொழுதும் விடிந்தது பொற்கோழி கூவிற்று பொன்னான வேலவரே வாரும் மின்னார் முன்னூலரே வாரும். காகம் கரைந்தது காலையும் ஆயிற்று கண்ணுதல் சேயரே வாரும் ஒண்ணுதல் நேயரே வாரும். செங்கதிர் தோன்றிற்று தேவர்கள் சூழ்ந்தனர் செங்கல்வராயரே வாரும் எங்குருநாதரே வாரும். அருணன் முதித்தனன் அன்பர்கள் சூழ்ந்தனர் ஆறுமுகத்தோரே வாரும் மாறில் அகத்தோரே வாரும். வாரும் வாரும் தெய்வ வடிவேல் முருகரே வள்ளி மணாளரே வாரும் புள்ளி மயிலோரே வாரும். திருச்சிற்றம்பலம்.